மதீனா நகரத்தில் இஸ்லாம் மிக விரைவாக வளர்ந்தது. பெரும்பெரும் தலைவர்களாக இருந்த சாது இப்னு உபாதா, இன்னும் உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற சஹாபாக்கள் எல்லாம் இவர்களுடைய தூண்டுதலினால் தான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களுடைய பிரச்சாரத்தின் காரணத்தினால் சாது இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய கூட்டத்தாரிடத்திலே வந்து சொன்னார்கள், நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன், நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களோடு நான் யாரிடத்திலும் பேச மாட்டேன், இது மாலை நேரம் வரை உங்களுக்காக வேண்டி நான் அவகாசம் தருகிறேன் என்று சொன்னார்கள். பொழுது புலர்வதற்கு முன், பொழுது அடைவதற்கு முன்பாக மதீனா நகரத்திலே இருந்த அத்தனை பேரும் இவர்களுடைய சொல்லை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி என்றால் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகம் எப்பேற்பட்ட அற்புதம் நிறைந்த தியாகம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பத்ர் என்ற ஒரு முதன் முதலாக நடைபெற்ற போர்க்களத்திலும் அவர்கள் சண்டையிலே பங்கேற்கின்றார்கள். அதிலே எவ்வளவு பெரிய தியாகத்தை மேற்கொண்டார்கள் என்றால், அவர்களுடைய சொந்த சகோதரர், அவருடைய சொந்த சகோதரர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொந்த சகோதரர் அபு அசீஸ் இப்னு உமைர் என்று சொல்லப்படக்கூடியவர் அங்கே கைது செய்யப்படுகிறார். காபிர்களுடைய அணியிலிருந்து கைது செய்யப்படுகிறார். கைதியாக பிடிக்கப்பட்டதற்கு பிறகு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுக்காக சிபாரிசு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த சகோதரரை கைது செய்து கடத்தி அவர்களை கடந்து செல்லுகின்ற நேரத்தில் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை கைது செய்து வைத்திருந்த அபுல் யுசுர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியை பார்த்து சொன்னார்கள், தோழரே, இந்த மனிதரை விட்டு விடாதீர்கள், இவர் என்னுடைய சகோதரர் தான், இவரை விட்டு விடாதீர்கள், இவருடைய தாயார் பெரிய வசதி படைத்தவர், எனவே இவரை கைது செய்வதிலிருந்து விடுதலை செய்வதற்காக வேண்டி எவ்வளவு வேண்டுமானாலும் செல்வம் கொடுப்பார், இவரை நீர் விடுதலை செய்து விடாதீர், பெரிய தொகையை வாங்கி கொண்டு விடுதலை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். உடனே அபு அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய சகோதரர் கேட்டார், என்னுடைய சகோதரரே முசாபே, நாமெல்லாம் எவ்வளவு பாசமா பழவி இருக்கிறோம், இந்த நேரத்துல என்னையே நீ போட்டு கொடுக்குறியே, இது நியாயம் தானா, நான் தானே உன்னுடைய சகோதரன் என்று கேட்கிறார். உடனே முசாப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யா அஹி, நிச்சயமாக இன்னஹு அஹி தூனக், நீ என்னுடைய சகோதரன் அல்ல, நீ எப்ப என்னுடைய மார்க்கத்தை சார்ந்தவன் இல்லையோ அப்பொழுது நீ என்னுடைய சகோதரன் அல்ல, இவர்தான் என்னுடைய சகோதரன், இவர் முஸ்லீம், நானும் முஸ்லீம், எனவே இவர்தான் என்னுடைய சகோதரன் என்று சொல்லி அவரை புறக்கணிக்கிறார். கடைசியாக அவருடைய தாயார் தன்னுடைய மகனை விடுவிப்பதற்காக வேண்டி குறைஷிகள் கடைசி தரமாக எவ்வளவு உயர்ந்த தொகையை கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளை மீட்டிருக்கிறார்கள் என்று விசாரிக்கிறார். விசாரித்த நேரத்தில் நான்காயிரம் தீனார் திர்ஹம் தான் அதிக தொகையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் நான்காயிரம் திர்ஹத்தை விட அதிகப்படியான தொகையை கொடுத்து தன்னுடைய மகனை மீட்டார். இதன் மூலமாக அபுல் யூசுப் ரலியல்லாஹு அவர்கள் பெரும் தொகைக்கு சொந்தக்காரராக மாறுகிறார்கள். ஆக தன்னுடைய சொந்த சகோதரர் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை என்றால் அவர் என்னுடைய என்னுடைய சகோதரர் அல்ல. மற்றவர் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவராக இருந்தால் அவர்தான் என்னுடைய சகோதரர் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஈமானின் ஒரு பண்பை உடையவர்களாக இந்த சஹாபி வாழ்க்கை நடத்தியிருக்கிறார்கள். அதன் பிறகு உஹது போர்க்களத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஒரு கையிலே கொடியை ஏந்திருக்கிறார்கள். இன்னொரு கையினால் தன்னுடைய நபியை பாதுகாப்பதற்காக வேண்டி எதிரிகளுக்கு எதிரிக்கும் நபிக்கும் முன்பாக வந்து இடையிலே வந்து நிற்கிறார்கள். எதிரி, அதாவது அவனுடைய பெயர் இப்னு குமா குமா என்று சொல்லப்பட இப்னு கம்ஆ என்று சொல்லப்படக்கூடிய மனிதன் முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த தடையை பார்த்தவுடன் உடனே ஓங்கி வெட்டுகிறான். அவருடைய வலது கை துண்டாகிறது. வலது கையிலே தாங்கி பிடித்திருந்த அந்த கொடியை இடது கையினால் தாங்கி கொண்டு நபிக்கு பாதுகாப்பாக நிற்கிறார்கள். இப்னு கமா பார்த்தான், இடது கையையும் வெட்டுகின்றான். இடது கை வெட்டப்பட்டவுடன் கொடி சாய்கிறது. உடனே என் உயிர் போனாலும் பரவாயில்லை, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொடி சாயக்கூடாது என்று நினைத்து தன்னுடைய துண்டாகி அந்த கையை கீழே விழு போட்டுவிட்டு தன்னுடைய துண்டு கையை கொண்டு நெஞ்சோடு என்ன செய்கிறார்கள், அந்த கொடியை அணைக்கிறார்கள். உடனே வாளை கீழே போட்டுவிட்டு இப்னு கம்மா என்று சொல்லப்படக்கூடிய அந்த எதிரி என்ன செய்தான், தன்னுடைய ஈட்டியை உருவி முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களை ஓங்கி குத்துகிறான். அவர்கள் தன்னுடைய நெஞ்சின் மீது அணைத்திருந்த அந்த கொடி சாய்வதற்கு முன்பாக அதை தன்னுடைய பக்கத்திலே நின்று கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு கீழே சாய்கிறார்கள். இதுல ஒரு பெரிய ஒரு விசேஷம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தோற்றம் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களுடைய முகத்தோற்றத்துக்கு ஒப்பாக இருந்தது. எனவே முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்த இந்த இப்னு கம்மா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதன் நாம் முஹம்மதை கொன்றுவிட்டோம் என்று மனப்பால் குடித்தான். முஸ்அப் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டவுடன் உடனே தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே சென்று முஹம்மதை நான் கொன்றுவிட்டேன் என்று சொல்லி எல்லோருக்கும் சத்தம் போட்டு சொன்னான். அதன் பிறகுதான் ஒரு பெரிய குழப்பம் உண்டாகின. இப்ப இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் இதற்கு ஒரு பெரிய பங்கு வகித்தவர்கள் யார்? முஸ்அப் ரலியல்லாஹு அவர்கள். கடைசியாக எல்லாம் அந்த உஹது போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்கள் ஏறக்குறைய எழுபது நபர்கள், எல்லோருடைய சடலங்களும் அங்கே கிடத்தப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே எல்லா சஹாபாக்களையும் பார்த்து சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்கிறார்கள், அவர்களை புகழ்ந்து சொல்கிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குழி என்ற விகிதத்தில் வெட்டாமல் ஒரு குழியிலே ரெண்டு மூன்று சஹாபாக்கள், பத்து பதினைந்து சஹாபாக்கள் என்று சொல்லி பல பேரை ஒரே குழியிலே அடக்கம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்குகிறார்கள். அதிலே யார் குர்ஆனை அதிகமாக மனனம் செய்தார்களோ அவர்களை முன்னணியில் வையுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு போட்டார்கள். இதன் மூலமாக குர்ஆனை மனனம் செய்த அறிஞர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் உயர்ந்தவர்கள் என்ற ஒரு அற்புதமான விளக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். இந்த நிலையில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு ஆரம்ப கால வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். அவருடைய மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய ஆடை உலகத்திலே எந்த மூலையில் இருந்தாலும் உயர்தரமான ஆடையாக இருந்தால் முஸ்அப் அதை அணிந்து பவனி வருவார். அப்பேற்பட்ட உயர் குடும்பத்திலே பிறந்தவர் தான் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் அணிந்திருந்த அந்த போர்வையை கொண்டே அவர்களுக்கு கஃனிடப்படுகிறது. அப்படி கஃனிடப்படுகின்ற அந்த நேரத்திலே அவர்களுடைய தலையை மூடினால் கால் தெரிகின்றன, காலை மூடினால் தலை தெரிகிறது. இப்படி அவர்களுடைய உயரத்துக்கு தோதுவான அளவு கூட அவர்களுடைய ஆடை, அவர்களுடைய அந்த கஃன் துணி இல்லாத நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் துணியை கொண்டு தலையை நன்றாக மூடிவிட்டு அவர்களுடைய கால்களை, வெளியிலே தெரியக்கூடிய கால்களை இலை தலைகளை கொண்டு மூடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு போடுகிறார்கள். இந்த அளவிற்கு உஹது போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட ஒரு அற்புதமான பாக்கியத்திற்குரியவர்கள் தான் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் இன்றைய உஹது போர்க்களத்திலே, உஹது போர்க்களத்தினுடைய இந்த மைதானத்திலே அடக்கம் செய்யப்பட்ட ஷஹீதுகளில் இவர்களும் ஒருவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு சிறந்த படிப்பினையை நமக்கு கொடுக்கிறது.